Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னா, இங்க தமிழ் வந்துட்டு செல்லப்பாண்டிய நாக்கப்படுங்கிற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. நீ எல்லாம் எதுக்கு இந்த பூமிக்கு பாரமா இருந்துகிட்டு இருக்க, இன்னும் எதுக்கு உசுரோட இருக்க, மொத்தமா குடிச்சு போய் சேர வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்குறாங்க. இது வரைக்கும் கட்டின புருஷனா எங்க அம்மாவுக்கு நீ என்ன பண்ணியிருக்க, இல்ல ஒரு மகனா உங்க அம்மாவுக்கு தான் என்ன பண்ணியிருக்க, இல்ல எங்களுக்கு அப்பனாவது இது வரைக்கும் நீ ஏதாவது பண்ணிருக்கியா, ஊர் முழுக்க என் மாமனார் பேரை சொல்லி லஞ்சம் வாங்கி வச்சிருக்கியே, எதுக்கு இந்த லஞ்சம், பிள்ளைங்களுக்கு பீஸ் கட்டணும்னு அதுக்காக வாங்கினியா, இல்ல என் அம்மாவோ உன் அம்மாவோ படுத்த படுக்கையா கிடக்காங்க, அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்றதுக்கு லட்சக்கணக்கில் செலவாகும்னு சொல்லிட்டு அதுக்கு வாங்கினியா, இப்படி எதுவுமே கிடையாது. நல்லா மூணு வேளையும் மூக்க முட்டை குடிச்சிட்டு வசந்தி கோழி குழம்பு பண்ணு, வசந்தி கறி குழம்பு பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் நல்ல சொகுசா படுத்து தூங்கணும். நம்ம வீட்டு நிலமை தான் இப்படி இருக்கு, பெத்த தகப்பன் சரியில்லாம இப்படி இருக்காரே, சரி படிச்சு நம்ம வீட்டு குடும்ப தலையெழுத்தை மாத்தணும்னு நினைச்சு ஒவ்வொரு நாளும் பள்ளிக்கூடத்துக்கு போனேன். ஆனா ஒருத்தனை கூட்டிட்டு வந்த, அவனும் வீடு தேடி வந்தான். ஆனா நீ என்ன பண்ணுன, பெரிய பணக்கார குடும்பம், நல்லா நம்ம மூணு வேளையும் மூக்க முட்டை குடிச்சிட்டு நல்லா ஊர் சுத்தலாம், நல்ல சொகுசான வாழ்க்கை வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு எனக்கு அவனை கட்டி வச்ச. கட்டி வைக்காதீங்க அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சேன். ஆனா நீ என்ன பண்ண, சீமனைய மேலே ஊத்தி கொளுத்துக்கிடுவேன்னு சொல்லி என்னைய கட்டாயப்படுத்தி அவனுக்கு கட்டி வச்ச. கட்டி வச்சல. ஆனா நான் அங்க போய் சந்தோஷமா இருந்தேனா? அதுவும் கிடையாது. நீங்க சொன்ன போய் எல்லாத்துக்கும் நான் துணை போய்கிட்டு இருந்தேன். கடைசியில கட்டின புருஷன் என்னையவே பார்த்து எம்புட்டு ஒரு வார்த்தையை கேட்டுட்டான் பார்த்தீல, எவன் கூடயோ நான் இருந்து இந்த குழந்தைய வாங்கிட்டு வந்திருக்கேனா, தேவையா அதெல்லாம் எனக்கு சொல்லு, நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கியே, இதெல்லாம் சரியா, நீ எல்லாம் எதுக்கியா உசுரோட இருக்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்குறாங்க. உன்னையெல்லாம் பெத்த அப்பன்னு சொல்லிக்கிறதுக்கு எனக்கு அசிங்கமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காரிக்கிட்டு தமிழ் செல்வி துப்பவும் இங்க செல்லப்பாண்டிக்கு பார்த்தா பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுது. வசந்தியும் செல்லப்பாண்டி அம்மாவும் தமிழை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் தமிழ், போதுமா போதும், இனிமே என் வாழ்க்கையில அப்பனும் கிடையாது புருஷனும் கிடையாது, ஒரு பொண்ணுக்கு ரெண்டு உறவு சரியா இருக்கணும்னு சொல்லுவாங்க, ஆனா எனக்கு அந்த ரெண்டு உறவுமே சரியா இல்லை, இனிமே நீ எனக்கு அப்பனும் கிடையாது, நான் உனக்கு மகளும் கிடையாது, என் வாழ்க்கைய நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லையில, என்னடி பேசிக்கிட்டு இருக்க, வயிற்றுல பிள்ளைய வச்சுக்கிட்டு வாயும் வயிறுமா இருக்கிற நேரத்துல என்ன பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும், என்ன வாயும் வயிறுமா இருந்தாதான் என்ன, ஏன் வாயும் வயிறுமா இருந்தா படிக்க கூடாதா, சாதிக்க கூடாதா, அதை எல்லாத்தையும் நான் மாத்தி காட்டுறேன், நான் படிச்சுக்கிட்டே என் பிள்ளைய நான் நல்லபடியா பெத்து வளர்த்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்செல்வி சொல்றாங்க.
இனிமே என்னுடைய லட்சியம், கனவு, வாழ்க்கை எல்லாமே டாக்டருக்கு படிக்கிறது தான். நான் டாக்டருக்கு படிக்கத்தான் போறேன். இனிமே என் வாழ்க்கையில நீ கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் செல்லப்பாண்டியை பார்த்து சொல்லவும் செல்லப்பாண்டிக்கு பார்த்தா ரொம்ப அசிங்கமா போயிருது. தமிழ் செல்வி இந்த மாதிரிலாம் பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. என்னையே நீ இனிமேலு தமிழ் செல்வி அப்படின்னு சொல்லிட்டு என் பேரை உன் வாயால நீ சொல்லவே கூடாது, உனக்கும் எனக்கும் இந்த நிமிஷத்துல இருந்து எந்த ஒட்டும் உறவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் செல்லப்பாண்டி பார்த்துக்கிட்டே நிற்கிறாரு. வசந்தியும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. தமிழ் செல்வி பார்த்தா விறுவிறுன்னு ரூமுக்குள்ள போகவும் வசந்தியும் செல்லப்பாண்டி அம்மாவும் பின்னாடியே போறாங்க. என்ன தமிழ் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க செல்லப்பாண்டி அம்மா கேட்கவும், போதும் அப்பத்தா போதும், இதுக்கு மேல நான் இங்க இருக்க விரும்பல, நான் எங்கேயோ போறேன், என்னமோ பண்ணிட்டு போறேன். மதுரையில மகளிர்களுக்கான இலவச விடுதிலாம் இருக்கு, நான் அங்க போய் தங்கிக்கிறேன். அங்க போய் தங்கிட்டு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு நான் யோசிச்சு ஒரு நல்ல முடிவா எடுத்து நான் படிக்க போறேன். இதுக்கு மேல இங்க நான் இருக்க விரும்பல. இந்த ஊர்ல இருந்தாலும் அந்த ஆளு முகத்தையும் பார்க்க வேண்டியதா இருக்கும். நீங்க பெத்து வச்சிருக்கீங்களே உங்க பிள்ளை செல்லப்பாண்டி, அந்த ஆளு முகத்தையும் பார்க்க வேண்டியதா இருக்கும். நான் யார் முகத்தையும் பார்க்க விரும்பல. இனிமே என் வாழ்க்கையில ஆம்பளைகளுக்கு இடமே கிடையாது, வேற எந்த எண்ணத்துக்கும் இடம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்செல்வி பேக்கெல்லாம் எடுத்துட்டு வெளியே கிளம்பிடுறாங்க. வசந்தி, செல்லப்பாண்டி அம்மா, தனம்னு யார் சொன்னதையும் கேட்காம தமிழ் அவங்க பாட்டுக்கு வீட்டை விட்டு வெளியே கிளம்பி போயிடுறாங்க.